வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். கர்ப்பப்பை இறங்கியிருக்கா அப்படின்னு சந்தேகம் இருக்கா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஏன் இறங்குது, இறங்கினா என்ன பண்ணணும், இறங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த வழிகள் எல்லாம் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஒரு 2 பெண்மணிகள் அவங்கள பத்தி கதையை சொல்லி நான் உங்களுக்கு இதை புரிய வைக்கிறேன். முதல்ல ஒரு பெண்மணி வந்தாங்க, 22 வயசு, இன்னும் கல்யாணம் ஆகல. டாக்டர், எனக்கு மென்சஸ் போற வழியா ஏதோ ஒண்ணு நீட்டிக்கிட்டு வருது, எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு யூரின் போறதுலயோ மோஷன் போறதுலயோ எந்த பிரச்சனையும் கிடையாது, மென்சஸ் ஆகிறதுலயும் எதுவும் பிரச்சனை கிடையாது. சரி அம்மா, நான் வந்து பரீட்சை பண்ணி பார்க்கலாமா? ஏன்னா இப்போ வந்து யாரா இருந்தாலுமே நம்ம வந்து அவங்கள வந்து வஜைனல் எக்ஸாமினேஷன், அதாவது உள்ளுறுப்புகள்லாம் பரிசோதனை பண்ணணும்னா அவங்கக்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும். இது கல்யாணம் ஆகாத பொண்ணு, ஸோ அதனால நம்ம கட்டாயம் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும். நான் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டேன். பாருங்க டாக்டர் அப்படின்னாங்க. நான் வந்து பார்த்தபோது கர்ப்பப்பை வாய் ரொம்ப நீளமா இருந்தது. ஓகேவா? கர்ப்பப்பை வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கும், இவ்வளோ சைஸா இருக்கும். கர்ப்பப்பை வாய் வந்து இந்த அளவு தான், ஒரு 2 to 3 centimetre தான் இருக்கும். அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் 7 to 8 centimetres இருந்தது. இதை வந்து நாங்கள் infravaginal elongation of the cervix அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு ஆக்சுவலா கர்ப்பப்பை இறங்கலை, ஆனா அந்த கர்ப்பப்பை வாயோட நீளம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வாயோட நீளம் ஒரு 7லேருந்து 8 சென்டிமீட்டர் இருக்கு, நார்மலா 3 to 4 centimetre தான் இருக்கணும். அதனால நம்ம அதை அந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிற வாயை அந்த லெங்க்த்தை கட் பண்ணி ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னாங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணு வஜைனல் சர்ஜரி சொன்னா யோசிப்பாங்க தானே? கரெக்ட். ஏன் டாக்டர் இதோட கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னாங்க. கட்டாயம் கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் பண்ணும்போது உறவு கொள்ளும்போது இது ஒரு சின்ன தடையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிளஸ் இது கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் இந்த கனத்தினால கர்ப்பப்பையும் இழுத்துக்கிட்டு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல கலந்து பேசிட்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணினோம். கர்ப்பப்பை வாயோட லெங்க்த்தை 8 சென்டிமீட்டர் இருந்ததை 4 சென்டிமீட்டரா குறைச்சி தச்சிட்டோம். வெளியிலலாம் எந்த தையலுமே இருக்காது, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே பெண்மணி இப்போ வந்து எனக்கு கர்ப்பப்பை இறங்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது நமக்கு கர்ப்பப்பையே இறங்கி இருக்குன்னு சொன்னா கல்யாணம் ஆகாத பசங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸ்லிங் ஆபரேஷன்னு வயிறுல லாப்ரோஸ்கோபி மூலம் இந்த கர்ப்பப்பையை தூக்கி நிறுத்துற ஆபரேஷன் பண்ணலாம். அடுத்து ஒரு பெண் வந்தாங்க. இவங்களுக்கு வந்து 35 வயசாகுது, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு. இப்ப ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்றாங்க. இவங்க டாக்டர் எனக்கு கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்கு, யூரின் போறதுல மோஷன் போறதுல பெரிய பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வெள்ளப்படுறது மட்டும் எப்பொழுதும் ஜாஸ்தி இருக்கும். நான் கர்ப்பமா இருக்கும்போதே டாக்டர் சொன்னாங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் கர்ப்பப்பை இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, டெலிவரி எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டேன். டாக்டர் டெலிவரி வந்து ரொம்ப சீக்கிரம் ஆயிடுச்சு டாக்டர், நான் வந்து போற வழியிலேயே முக்குற நிலையில இருந்தேன், போயிட்டு எனக்கு ஓபியில் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப குயிக் ஆகிறதுக்கு ப்ரெசிபிடேட் டெலிவரின்னு சொல்லுவோம். ப்ரெசிபிடேட் டெலிவரினா புல்லட் மாதிரி ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வாயை கிழிச்சிக்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்டா வரும்போதும் அந்த கர்ப்பப்பை வாய், வஜைனா இதெல்லாம் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தையுமே வந்து ரொம்ப பெருசா இருந்தாலும் இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கி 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 ரொம்ப நேரம் எடுத்து பண்ணினாலும் இந்த மாதிரி கர்ப்பப்பையோட சுத்தி இருக்கிற தசைகள் டேமேஜ் ஆயிட்டு கர்ப்பப்பை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பார்த்தபோது அவங்களுக்கு மேஜர் பிரச்சனை இல்லை, ஹஸ்பண்டோட உறவு வச்சுக்கிறதுலயும் ப்ராப்ளம் இல்லை. அப்ப நான் என்ன சொன்னேன், அம்மா இன்னொரு குழந்தை சீக்கிரம் பிளான் பண்ணி பெத்துக்கோ, குழந்தை பெத்து முடிச்ச பிறகு நம்ம கர்ப்பப்பைய உள்ள வச்சு தைக்கிற ஆபரேஷன் பண்ணலாம். ஏன்னா இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அந்த கர்ப்பப்பையை உள்ள வச்சு பண்ற ஆபரேஷன் பண்ணினோம்னா நம்ம ரெண்டாவது டெலிவரி சிசேரியனுக்கு தான் போக வேண்டியிருக்கும். அது வேண்டாம், நீ வந்து ரெண்டாவது டெலிவரியும் நார்மல் ஆகிறதுக்கு உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. நார்மல் ஆன பிறகு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு நம்ம இந்த கர்ப்பப்பைய உள்ள வச்சு தைக்கிற ஆபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே ஒரு 6 மாசத்துல கன்சீவ் ஆனாங்க. டெலிவரி ஆகி முடிஞ்ச பிறகு 2-3 மந்த்ஸ்ல ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு அதோடையே சேர்த்து இந்த கர்ப்பப்பைய உள்ள வச்சு தைக்கிற ஆபரேஷன் பண்ணினோம். அடுத்து ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்களுக்கு வந்து 40 வயசு, 2 குழந்தை பெத்து முடிச்சாச்சு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சு, கொஞ்சம் கர்ப்பப்பை இறங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பரீட்சை பண்ணி பார்த்தபோது ஆக்சுவலா கர்ப்பப்பை ரொம்ப இறங்கல, மூத்திரப்பை தான் கொஞ்சம் இறங்கி இருந்தது. நம்ம வந்து யூரினரி பிளாடர் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கொஞ்சம் இறங்கி இருந்தது. ஆனா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, யூரின் கொஞ்சம் அடிக்கடி வருது, மற்றபடி பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. 40 வயசு தான் ஆகுது. நான் என்ன சொன்னேன், அம்மா இப்ப நீங்க வந்து பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் சொல்லிட்டு இந்த இடுப்புக்கு உள்ள வஜைனாக்கு உள்ள இருக்கிற தசைகள் எல்லாம் வலுப்படுத்துற எக்ஸசைஸ் செய்யுங்க. இன்னொரு 5 வருஷம் 6 வருஷம் போகட்டும், அதுக்கு பிறகு ஒண்ணு இது தொந்தரவு கொடுத்தா இல்ல இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை விட ஜாஸ்தி ஆச்சுன்னா பண்ணிக்கலாம், உங்களுக்கு இப்போதைக்கு எந்த ஆபரேஷனும் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்டாங்க, ஏன் இப்ப நான் பண்ணினா என்ன தப்பு, நீங்க வந்து இன்னொரு 5 வருஷம் இல்ல 10 வருஷம் கழிச்சு பண்றது எனக்கு இப்பவே பண்ணிடுங்களேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இது வந்து இந்த இருக்கிற கண்டிஷன் புரலாப்ஸ் யூட்ரஸ்னு சொல்லுவோம். கர்ப்பப்பை அடி இறங்குறது ஒரு உயிருக்கு ஆபத்தான விஷயம் கிடையாது. இதனால மேஜர் பிரச்சனை இல்லை, உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் அஃபெக்ட் ஆகலைன்னா நீங்க ஆப்ரேஷனே பண்ண தேவையில்லை. இப்ப சப்போஸிங் இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு இதே மாதிரி இருக்கு உங்களுக்கு, இதை விட ஜாஸ்தி இறங்கல, மூத்திரப்பை மட்டும் கொஞ்சம் லேசா கீழே இறங்கிருக்கு, அது வந்து எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, நடக்கிறதுக்கு கஷ்டம் இல்லை, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்க கட்டாயம் ஆப்ரேஷன் பண்ணாமையே கூட தள்ளலாம். அந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் மட்டும் பண்ண வேண்டியிருக்கும். வெயிட் தூக்கக்கூடாது, முக்கக்கூடாது. ஸோ இந்த கண்டிஷன்ஸோட நீங்க ப்ரொலாங் பண்ணலாம். அதே லேடி என்ன பண்ணாங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்தாங்க. 50-55 வயசுல வந்தாங்க. அப்ப வந்த போது கர்ப்பப்பையே இன்னும் கொஞ்சம் நிறைய இறங்கி இருந்தது, கர்ப்பப்பை வாயில புண் இருந்தது. இப்ப இந்த சமயத்துல அவங்களுக்கு மென்சஸ் நின்னு போயிடுச்சு. இப்ப யூரின் வந்து அவங்களால ஃபுல்லா போக முடியல, போயிட்டு வந்த பிறகும் திருப்பி உடனே போகணும் போல இருக்கு, எனக்கு எப்ப பாரு யூரின் போகணும் போல இருக்கு. அது ஒண்ணு. இந்த கர்ப்பப்பை வாயில புண்ணு இருக்கிறதுனால எனக்கு வெள்ளப்படுறது, லேசா கரப்படுறது இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்பா நம்ம இந்த ஸ்டேஜ்ல இதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு பெசரி அப்படின்னு ஒண்ணு போட்டு விட்டேன். இந்த பெசரி என்னன்னா வளையம் மாதிரி இருக்கும், நம்ம கையில இருக்கிற வளையல். இதை வஜைனால உள்ள போட்டோம்னா அது அந்த கர்ப்பப்பைய கொஞ்ச நாளைக்கு தூக்கி நிறுத்தும். அந்த தூக்கி நிறுத்தும் போது கர்ப்பப்பை வாயில இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிடும். இது வளையமும் போடலாம், அப்படி இல்லைன்னா வஜைனா உள்ள ஒரு துணியை வச்சு பேக் பண்ணி கர்ப்பப்பை உள்ள தள்ளி வைக்கிறதும் உண்டு. ஒரு வாரத்துக்கு பண்ணும்போது அந்த கர்ப்பப்பை வாயில இருக்கிற புண்ணெல்லாம் நல்லா ஆறிடும். அதுக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ணும்போது நமக்கு இன்ஃபெக்ஷன்லாம் ஆகாது. அந்த கர்ப்பப்பை வாயில இருக்கிற புண்ணோட பண்ணினோம்னா சில சமயத்துல இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சுது. அவங்க கேட்டாங்க, டாக்டர் இப்ப இந்த ரிங்கு போட்டா எனக்கு வந்து ஒன்றும் வெளியில வரலையே, நான் பேசாம இந்த ரிங்கே போட்டுட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், அந்த ரிங்கு போடுறது யூஸ்வலா ஒரு டெம்பரரி மெஷர். இப்ப நமக்கு வந்து ஆப்ரேஷன் உடனே பண்ண முடியாது, கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடணும் அப்படின்னா இந்த ரிங்கு போடுவோம். அப்படி இல்லை ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு ஃபிட்னஸ் இல்லை, இப்போ சப்போஸிங் பார்த்தீங்கன்னா 75-80 வயசுல வருவாங்க, அவங்களுக்கு அந்த இன்கன்வீனியன்ஸை குறைக்கிறதுக்காக இந்த வஜைனல் ரிங் அப்படின்றத போட்டு விடுவோம். ஸோ அதனால எல்லாருக்கும் இந்த ரிங்கை போடுறது கிடையாது. இது வந்து பெர்மனன்ட் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ கர்ப்பப்பை இறங்குறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கண்டிஷன் கிடையாது, எல்லாருக்கும் பிரச்சனை கொடுக்காது, எல்லாருக்கும் ஆப்ரேஷன் தேவையில்லை, எல்லாருக்கும் ஒரே விதமான ஆப்ரேஷன் இல்லை. ஸோ இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து கர்ப்பப்பை ஏன் இறங்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த கர்ப்பப்பை வந்து நம்ம இடுப்பெலும்பு இருக்கு இல்லையா, இடுப்பெலும்பு கீழே ஒரு தூளி மாதிரி ஒன்று இருக்கும், ஹேமக் மாதிரி, ஓகேவா? இந்த தூளி தான் வெளி உலகுக்கு போற இந்த பாதைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அனுப்பும். இந்த தூளியில 3 துவாரங்கள் இருக்கும். முன்பக்கம் இருக்கிற துவாரம் சிறுநீர் பை, அதுலேருந்து வெளியில வர யூரித்ரா, அதுக்கு பின்புறமா கர்ப்பப்பையிலேந்து வர பாதை, அதுதான் வஜைனா, அதுக்கும் பின்பக்கம் மலம் வர பாதை. இது நீங்க இயற்கையிலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தூளி ஹேமக் இருக்குல்ல, இந்த ஹேமக் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது நமக்கு இயற்கையில நம்ம மரபணுக்கள் சம்மந்தப்பட்டது. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக மஸ்குலராக இருப்பாங்க. சில பேர் ஆள் எப்போதுமே வீக்காக இருப்பாங்க. ஏன்னா இது வந்து இயற்கையின் படைப்பு. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கு இப்போ 5-6 குழந்தை பிறந்தா கூட இந்த கர்ப்பப்பை இறங்குறது இதெல்லாம் ஆகாது. அந்த ஹேமக் தூளி ரொம்ப வீக்கு தசையால ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாத வரைக்கும் அது நார்மலா இருக்கும். ஒரு 2 டெலிவரி ஆச்சு, இல்லை ரொம்ப நாள் இருமல் வந்து வந்து அடியில ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, இல்லை மோஷன் போறதுக்கு கஷ்டப்பட்டு முக்குறாங்க அப்படின்னா பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் நஞ்சு போய் வீக் ஆயிட்டு அப்படியே மொத்தமா இறங்குறதும் உண்டு. அப்படி இல்லைன்னா மொத்தமா இறங்குறது யூஸ்வலா இந்த கிரானிக் கான்ஸ்டிபேஷன் ரொம்ப முக்குறாங்க, இல்ல ரொம்ப நாளா இருமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து மொத்தமா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மூத்திரப்பை, கர்ப்பப்பை, மலக்குடல் மூணுமே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா டெலிவரி போதுதான் பிரச்சனை. இப்ப சடன் பிரசிபிடேட் டெலிவரி, அப்படி இல்ல பெரிய குழந்தை டெலிவரி, இல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு எடுத்தாங்க, இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கி வெளியில வந்தது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் என்ன ஆகும், அந்த வஜைனாவை சுத்தி இருக்கிற அந்த துவாரத்தை சுத்தி இருக்கிற தசைகள் கிழிஞ்சி திருப்பி அது வந்து நல்லா ஹீல் ஆகிறது நல்லா ஆகலை அப்படின்னு சொன்னா இந்த கர்ப்பப்பை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கீழே தையல் போடுறாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. கர்ப்பப்பை வாய் அப்படிங்கிறது வந்து சர்விக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுவும் அதை சுத்தி இருக்கிற ஏரியாவும் டேமேஜ் ஆகிறதுல தான் இந்த கர்ப்பப்பை கீழே இறங்குறது ஆகும். இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம், கர்ப்பப்பை இறங்காம எப்படி தடுக்கலாம்? முக்கியமானது வந்து பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ். அந்த வஜைனா, யூரித்ரா, ஏனஸ் இதெல்லாம் வர துவாரங்கள் இருக்கு இல்லையா, அந்த துவாரம் வந்து அந்த ஹேமக்ல இருக்கு. அந்த தசை தான் பெல்விக் ஃப்ளோர். அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ். இது வந்து டெமோ பண்ணுறது உங்களுக்கு கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் பக்கத்தில் உங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் யாராவது இருந்தாங்கன்னா போய் பார்த்து அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது ரொம்ப நாள் இருமல், ரொம்ப நாள் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இருமல் சளியெல்லாம் வந்தால் உடனே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது டெலிவரிக்கு பிறகு எல்லாரும் குழந்தை மேலே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, மருந்து மாத்திரையே சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த எக்ஸசைஸ் பண்ணுனா பண்ணவே மாட்டாங்க. 100ல் 5 பேர் கூட பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டெலிவரி ஆனவங்க எல்லாரும் இந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸை கற்றுக்கிட்டு கட்டாயம் பண்றது மிக மிக அவசியம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு 100ல் 30 பேருக்கு இருமினா தும்மினா யூரின் லீக் ஆகும். இது வந்து ஒரு எவ்வளோ எம்பாரசிங் சுச்சுவேஷன். இதை தடுக்கணும்னா நீங்க கட்டாயம் அந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் பண்ணணும். இது ஒரு தடவை போய் கத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்களே வீட்டில் நல்லா பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்க ஆஸ்பத்திரி போய் கத்துக்கணும்னே அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணும்பொழுது கர்ப்பப்பை இறங்குறதும் அதனோட விளைவுகளையும் நம்ம தடுக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.